ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு புதுசுனா என் பேர் வெற்றி. இந்த ரோட்டில் பறந்துட்டு இருக்கானே இவன் பேர் மாறா. இன்றைக்கி பேசுகிறதுக்கு நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு கதை சொல்கிறேன். இது நடந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும். நான் அவ்வளோ நாள் வீடியோ போடலை, அதனால இதை சொல்ல முடியல உங்ககிட்ட. நானும் என் ஃப்ரெண்டும் கொடைக்கானல் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். தம்பி தம்பி தம்பி, ஐயோ எங்கே போனாலும் இவங்க, எனக்கும் இவங்களுக்கும் அப்படிப்பட்ட லவ், எங்கே போனாலும் வந்துடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டிருக்கோம். ஏன்னா கொடைக்கானல் ஹில் ஸ்டேஷன் இல்லையா, ஹில் ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் ஹெல்மெட் இல்லாமல் அலோவ் கிடையாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டிருந்தோம். நான் ஏரியாவுக்கு ரீச் ஆகிட்டோம், எங்கள் ஏரியாவுக்கு. அப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணனை பார்த்தேன், நின்று பேசிகிட்டு இருந்தேன். எங்கள் ஏரியா தான், நான் நின்று பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு போலீஸ் ஜீப் வந்துச்சு.
என்ன பங்கு கிராபிக்ஸ்ல போலீஸ் ஜீப்பெல்லாம் வருது?
ஏய், அது உண்மையான போலீஸ் ஜீப்பா?
கிராஃபிக்ஸ்லாம் இல்லை, உண்மையாகவே போலீஸ் ஜீப் வந்துச்சு. போலீஸ் ஜீப் வந்து எங்கள் பக்கத்துலேயே நின்றுச்சு. நாங்கள் சரி எதுக்கோ நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இறங்கி வந்தாங்க. ஒரு லேடி போலீஸு, அப்புறம் வந்து அன்யூனிஃபார்மில் கார் ஓட்டிகிட்டு வந்தது, ஜீப் ஓட்டிகிட்டு வந்தது அவர் தான். அவர் நின்று அவர் வந்தார். ரெண்டு பேருமே கீழே இறங்கிட்டாங்க. எங்களை கேட்டாங்க எந்த ஏரியாடான்னு. நாங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி கொடைக்கானல் போயிட்டு இப்போ தான் வரோம், இந்த வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறோம். அதுக்கு கொடைக்கானல் போயிட்டீங்களா, உங்களை மூணு நாள் நாங்கள் இங்கே தேடிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கொடைக்கானல் அப்ஸ்காண்ட் ஆகிட்டியா அப்படின்றாரு. நான் என் ஃப்ரெண்டை பார்க்குறேன், என் ஃப்ரெண்டு என்ன பார்க்குறான், என்னடா பண்ணி தொலைஞ்ச அப்படின்னு நான் பார்க்குறேன், அவன் என்ன பார்க்குறியான். நான் சொன்னேன், சார் இல்லை சார், நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம், இப்போ தான் க வந்துட்டோம், இந்த வீடு இங்கே தான் சார் இருக்குது, இந்த இங்கே தான் கடை வச்சுருக்கோம், இங்கே தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். சரி உங்கள் பேக் செக் பண்ணணும், பேக் மாட்டியிருந்தோம், பேக் செக் பண்ணணும்னாரு. சரி பேக் தானே செக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக் கொடுத்துட்டோம். செக் பண்ணாங்க, பேண்ட்டு பாக்கெட்டு சட்டை பாக்கெட்லாம் செக் பண்ணார். என் பர்ஸ் எடுத்தார். என் பர்ஸில் வந்து என்னோட என் பர்ஸில் வந்து என்னோட ஓட்டர் ஐடி, என்னோட ஒரிஜினல் ஆர்சி புக்கு, என்னோட லைசன்ஸு இதெல்லாம் இருந்துச்சு. எல்லா கார்டையும் மொத்தமாக எடுத்து கையில் வச்சுட்டாரு. சரி பார்த்துட்டு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டேன். பர்ஸை கையில் கொடுத்துட்டாரு, கார்டை பூரா அவர் வச்சுட்டாரு. இந்த மாதிரி உங்களை ஃபோட்டோ எடுக்கணும்டா அப்படின்னாரு. நாங்களும் போய் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தோம். அங்கே நிறைய நடந்துச்சு. பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப ரொம்ப ஏதோ நாங்கள் ஏதோ அக்யூஸ்டு திருட்டு பசங்க மாதிரி விசாரிச்சார். நான் கேட்டேன், சார் கார்டை கார்டை கொடுங்க சார்னு சொன்னேன். ஈவினிங் ஏழு மணிக்கு ஸ்டேஷனில் வந்து வாங்கிக்கோ அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, எதுக்குடா வந்தார், எதுக்குடா நின்னாரு, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, சந்தேகப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. அவங்க சொன்னது முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டிருக்கீங்க, திருட்டு பசங்களாடா நீங்கள், செயின் ஸ்நாச்சரான்னு கேட்குறாரு. என்னோட கார்டு எல்லாத்தையும் வாங்கிட்டாரு. வாங்கிட்டு ஈவினிங் ஸ்டேஷனில் வந்து வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாரு ஏழு மணிக்கு. சரி நம்ம தான் எந்த தப்பும் பண்ணல. எனக்கு என்னென்னா அதில் என்னோட ஒரிஜினல் ஆர்சி புக் மட்டும் இருந்துச்சு, மற்ற எல்லாம் டூப்ளிகேட் தான். என்னோட ஒரிஜினல் ஆர்சி புக் மட்டும் இருந்துச்சு, அதை எப்படியாவது வாங்கி ஆகணும். நான் ஈவினிங் ஏழு மணிக்கு ஸ்டேஷன் போயிட்டேன். நான் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போகிறேன். நான் எங்கள் அப்பா என் ஃப்ரெண்டு என் கூட வந்தவன் போகிறோம். இந்த மாதிரி ஏழு மணிக்கு வர சொன்னீங்கன்னு ஏழு மணிக்கெலாம் போனேன். அங்கே எங்களை பார்த்தவங்க இல்லை, எங்கிட்ட என்கிட்டருந்து கார்டு வாங்கினவர் இல்லை. மற்றவங்ககிட்ட விசாரித்தேன், அவங்க வரணும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. எட்டு மணி ஏழரை ஆச்சு, ஏழரை எட்டு மணி ஆச்சு, வரல. எட்டரைக்கு மேலே வந்தாங்க. எட்டரைக்கு மேலே வந்தாங்க. நானே எங்கள் அப்பா போய் பேசுகிறோம், இந்த மாதிரி இது பண்ணுறாங்கன்னு. என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு பேரும் எங்கள் அப்பாட்ட, எங்கள் அப்பா தான் பேசுகிறாரு. எங்கள் அப்பாட்ட என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டிருந்தாங்க, லோக்கலில் யாரும் ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட மாட்டாங்க, இவங்க போட்டிருந்தாங்க, அதனால தான் சந்தேகப்பட்டு நிப்பாட்டினோம், நல்ல பசங்கனால வந்துட்டாங்க, திருட்டு பயலுக்குன்னா ஸ்டேஷனுக்கு வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னாரு. சரி, அவங்க இது அவங்க வேலை டியூட்டி, சந்தேகப்பட்டிருக்காங்க, கூப்பிட்டாங்க, ஓகே. ஒரு ஒயிட் பேப்பரில் என்னோட டீட்டெயிலாம் எழுதி தர சொன்னார். நானும் எழுதி கொடுத்துட்டு என்னோட கார்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு என்ன கிளம்ப சொல்லிட்டாரு. எங்கள் அப்பாவை நிற்க சொல்லிட்டாங்க. என்ன கிளம்புங்க, அப்பாட்ட பேசிக்கிறேன்னு சொன்னார். என்னத்த அப்பாட்ட பேச போகிறாருன்னு எனக்கும் தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். நானும் என் ஃப்ரெண்டு கிளம்பிட்டோம். எங்கள் அப்பா அங்கே இருக்காங்க. நான் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்கோம். எங்கள் அப்பாவும் பின்னாடியே வந்துட்டார். என்னப்பான்னு கேட்டால் எங்கள் அப்பாட்ட கேட்குறேன் என்னன்னு.
வெட்டியா?
எங்கே வெட்டணும்?
ஆ, கையில தான்.
உங்களுக்கே புரியும், நான் அதை சொல்ல விரும்பலை. இது அந்த கார்டெல்லாம் பிடுங்கிட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு வான்னு சொல்கிறதுக்கு பதிலாக அங்கேயே என்கிட்ட கேட்டால் காசு கொடு விட்றேன்னு சொல்லியிருந்தா நானே கொடுத்து விட்ருப்பேன் போய் தொலை அப்படின்னு. இதுக்கு எதுக்கு என்னை அலைய வைக்கணும், என்ன ஏது எனக்கு ஒன்றும் புரியல. இதுதான் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு குட்டி ஸ்டோரி. இப்போ அடுத்த டாபிக்கு போவோம். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோடய வண்டியை யமஹா சர்வீஸ் சென்டரில் சர்வீஸ் கொடுத்துருந்தேன். கொடுத்துட்டு எடுத்துட்டு வரும்போது தான் பார்க்குறேன், வண்டியில் இந்த இடத்துல ஒரு ஸ்க்ராட்சு, இங்கே ஒரு ஸ்க்ராட்சு, ரெண்டு ஸ்க்ராட்ச் போட்டிருந்தாங்க.